வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் இரண்டு மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் இயற்கையிலேயே ஒரு நுணுக்கமான புரிதலுடன் செயல்படக்கூடிய ஆளுமையை கொண்டிருப்பவர்கள். நிலம் சார்ந்த ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையும் மாறும் தன்மை கொண்ட கன்னியின் புத்திசாலித்தனமும் இணைந்து இவர்களை ஒரே நேரத்தில் நிலைத்ததுடன் கூடிய பரிமாற்றத்தன்மையையும் கொண்டவர்களாக ஆக்குகின்றது.
எதையும் வெகு நிதானமாக சிந்தித்து திட்டமிட்டு செயல்படுவார்கள். இதிலும் துல்லியம், ஒழுங்கு மற்றும் நுட்பம் இவர்களது முக்கிய அடையாளமாக இருக்கும். ஒரு காரியத்தை தொடங்கினால் அதை பொறுமையுடன் முடிக்க வேண்டும் என்ற உறுதியும் அதற்காக தேவையான நேரத்தையும் மனதையும் கொடுக்கத் தயங்க மாட்டார்கள். பொதுவாகவே மிக அமைதியான மற்றும் மிதமான பேச்சு நடையை கொண்டிருப்பார்கள். ஆனால் அவசியமான நேரங்களில் தங்கள் கூர்மையான விமர்சனத் திறனையும் வெளிப்படுத்துவார்கள். அவர்களின் வார்த்தைகள் ஆழம் கொண்டவையாகவும் பொருளுள்ளவையாகவும் இருக்கும். வாதம் செய்வதை தவிர்ப்பதோடு தேவையான நேரத்தில் சரியான தகவல்களை கொண்டு பேசுவார்கள். மனதளவில் மிகவும் நிலைத்தவர்களாக இருப்பது அவர்கள் எடுக்கும் முடிவுகள் நிதானமாகவும் நம்பிக்கையுடனும் இருக்க காரணமாகிறது. பண்பாட்டின் மீதும் பாரம்பரியத்தின் மீதும் சிறந்த விருப்பம் கொண்டவர்கள். வாழ்க்கையை அழகு, ஒழுங்கு மற்றும் ஒத்த ஒழுக்கத்துடன் நடத்த விரும்புவார்கள். வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்வதற்கு அவர்கள் சிறந்த முயற்சி மேற்கொள்வார்கள். குடும்பம் இவர்களுடைய வாழ்வியல் மிக முக்கியமான பாகமாக இருக்கும். குடும்ப உறவுகளை எப்போதும் முக்கியத்துவத்துடன் பார்ப்பார்கள். பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகள் ஆகியோருடன் நெருங்கிய பிணைப்பை வைத்திருப்பார்கள். உறவுகளில் ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வுகளை சமாளிப்பதில் நிதானத்தையும் உணர்வு தெளிவையும் காட்டுவார்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார ஆதரவை வழங்குவதற்காக கடுமையாக உழைப்பார்கள். மனைவியோ கணவனோ அவர்கள் உணர்வுகளை மதித்து நடத்துவார்கள். அவர்களுக்கு பாதுகாப்பும் உறுதியும் தருவார்கள். குழந்தைகளின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் வளர்ச்சி மீது மிகுந்த கவனம் செலுத்துவார்கள். அவர்களை சுயநினைவு மற்றும் பொறுப்புடன் வாழ கற்றுக் கொடுப்பார்கள். தொழில் வாழ்க்கையில் ரிஷபராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் மிகுந்த பொறுப்புணர்வுடன் செயல்படுவார்கள். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு வேலையும் மிகுந்த ஆர்வத்துடன் நுட்பமாக திட்டமிட்டு செய்வதற்கு முயற்சி செய்வார்கள். அவர்கள் விரும்பும் துறைகள் துல்லியமும் பகுப்பாய்வும் தேவைப்படும் துறைகளாக இருக்கும். மருத்துவம், கணக்குப்பதிவியல், ஆராய்ச்சி, கல்வி, சட்டம், திட்டமிடல், விவசாயம் மற்றும் உணவுத் தொழில் போன்ற துறைகளில் இவர்களின் திறமை திகழும். அவர்களுக்கு சுயதொழில் தொடங்கும் மன உறுதியும் திட்டமிடும் திறனும் உண்டு. தொழிலில் ஒழுங்காக நேர்த்தியாக செயல்படுவார்கள். தொழில் கூட்டாளிகளோ சக ஊழியர்களோ இவர்களிடம் நம்பிக்கையுடன் இருப்பார்கள். நிதி விஷயங்களில் மிகுந்த சிக்கனம் மற்றும் கணக்குடன் செயல்படுவார்கள். வருமானத்தை கூர்மையாக நிர்வகிப்பதிலும் தேவைகளை முன்னிட்டு சேமிப்பதிலும் வல்லவர்கள். வீண் செலவுகளை தவிர்த்து வீட்டின் தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்வார்கள். நிலம், வீடு போன்ற ஸ்திரமான சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கு அதிக விருப்பம் கொடுப்பார்கள். எதிர்கால நலனுக்காக திட்டமிட்ட சேமிப்புகளை சேர்த்து வைப்பார்கள். கடனை தவிர்த்து தங்கள் வசதிக்கேற்ப வாழ்வார்கள். நிதி சுதந்திரம், பாதுகாப்பான வாழ்க்கை என்பது இவர்களது மன விருப்பமாகும். ஆரோக்கியம் விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள்.
தங்கள் உடல் நலத்தை காத்துக்கொள்ள ஒழுங்கான உணவு முறையை பின்பற்றுவார்கள். இயற்கை உணவுகள், நச்சு இல்லாத பொருட்கள், சத்துக்களுடன் கூடிய உணவுகள் இவர்களின் முதல் தேர்வாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைப்பதற்காக தியானம், யோகா போன்ற நடைமுறைகளை பின்பற்றுவார்கள். உடல் வலிமை இருக்கும் போதும் தைராய்டு, செரிமான கோளாறு போன்ற சிறிய பிரச்சனைகள் வரலாம். ஆனால் இவைதான் அவர்களை மேலும் சீராக வாழ தூண்டும். மருத்துவ பரிசோதனைகளை தவிர்க்க மாட்டார்கள். எதையும் முன்கூட்டியே கவனிக்க விரும்புவார்கள். குழந்தைகள் இவர்களுக்கேற்ப அறிவும் ஒழுக்கமும் மிக்கவர்களாக வளர்வார்கள். தங்களின் வழிகாட்டுதலால் குழந்தைகள் கல்வியிலும் வாழ்க்கை தரத்திலும் சிறந்து விளங்குவார்கள். அவர்களின் திறமைகளை ஊக்குவிக்கவும் சரியான திசையில் வழிகாட்டவும் தயங்க மாட்டார்கள். குழந்தைகள் மீதும் நம்பிக்கையும் அன்பும் அதிகம். தங்கள் பெற்ற ஆற்றலால் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க உறுதியேற்பார்கள். பயணங்களில் ஆர்வம் இருப்பினும் அதனை சீரான திட்டமிடலுடன் மேற்கொள்வார்கள். திடீர் முடிவுகளுக்கு தாமதமின்றி உடன்பட மாட்டார்கள். புதிய இடங்களை பார்வையிடும் ஆர்வம் அதிகம். குறிப்பாக வரலாறு, கலாசாரம், ஆன்மீகம் சார்ந்த இடங்களில் பயணிக்க விருப்பம் காட்டுவார்கள். பயணத்தின் போது புதிய அனுபவங்களை தேடுவார்கள். வாழ்க்கையின் புதிய பரிமாணங்களை உணர முயற்சிப்பார்கள். குடும்பத்துடன் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் பயணம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவார்கள். பயணங்கள் இவர்களுக்கு மன அமைதியையும் புதிய உந்துதலையும் தரும். மொத்தத்தில் ரிஷபராசி கன்னி லக்னம் கொண்டவர்கள் ஒரு நம்பகமான, பொறுமையுடன் கூடிய, அறிவார்ந்த மற்றும் துல்லியமான வாழ்க்கை முறையை பின்பற்றும் ஆளுமை கொண்டவர்கள். தங்கள் வாழ்க்கையில் வெற்றியை அடைய தனிப்பட்ட முயற்சியையும் பகுப்பாய்வும் கொண்டு செயல்படுவார்கள். குடும்பம், தொழில், நிதி, ஆரோக்கியம், குழந்தைகள் என வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் சமநிலை பேணும் திறமை இவர்களுக்கு உண்டு. சவால்கள் வந்தாலும் அதை சமாளிக்கும் மன உறுதியும் சிந்தனையோடும் அவர்கள் வெற்றிகரமாக வாழ்க்கையை நடத்துவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.